என் தங்கமே, இன்று உன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருப்பது சாதாரண வாக்கு கிடையாது. என் பிள்ளையே, உனக்கான தெய்வ வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நீ உன் வாழ்க்கையில் அனுபவிக்கின்ற பல கஷ்டங்களிலிருந்து வெளியே வர வேண்டும். தேவையற்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து மனதிற்குள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற நீ இந்த வேதனையிலிருந்து மீண்டு வர வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்டுகொள்ளாமல் இந்த அப்பன் உன்னை காப்பாற்ற வருகின்றான் என்பதனை தெளிவாக தெரிந்து கொண்டு என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிட்டால் நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை விரைவாக ஏற்படுத்தி கொடுப்பேன். என்னை நம்பி என்னை தேடி வருகின்ற பிள்ளைகளுக்கு நான் எந்த குறையும் வைத்தது கிடையாது. அப்படி ஒரு குறை உன் வாழ்க்கையில் வருகிறது என்றால் நான் இன்னமும் உனக்கு அதனை கொடுப்பதற்கு தயாராகவில்லை என்று அர்த்தம். ஏனென்றால் சில விஷயங்கள் தேவையற்ற நேரத்தில் உன் கைகளில் சேரும் பொழுது அது உன் வாழ்க்கையையே சிதைத்துவிடும். நல்ல நேரத்தில் அது உன் கைகளில் வந்து சேர்ந்தால் மட்டும்தான் உனக்கானதாக அது நிலைத்து நிற்கும். இதற்காக மட்டும்தான் உனக்கு சில விஷயங்கள் கிடைக்காமல் போகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு, கருப்பா நீ எனக்கு தராமல் விட்டு விட்டாயே என்று நீ கண் கலங்கி நிற்காதே. என் பிள்ளையே, உன்னுடைய தகப்பனாக உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் நன்கு தெரிந்து வைத்திருக்கின்றேன். ஒரு தாயினுடைய வலிகளும் வேதனைகளும் வெளியில் தெரிந்துவிடும். எல்லோராலும் அதை எளிதாக கண்டுபிடித்து விடலாம். ஆனால் உன் தந்தையானவன் இந்த கருப்பன் எதையும் வெளியில் காட்டிக்கொள்வது கிடையாது. என் பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எல்லாவற்றையும் மனதில் நான் நிறைவேற்ற காத்து கொண்டிருக்கின்றேன். எந்த நேரம் என் மனது உனக்கானதை தருவதற்காக சரியான நேரம் என்று உணர்கின்றதோ அந்த நேரம் உன் அப்பன் நீ சொல்லாமலேயே உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன். என்னை குலசாமியாக பார்க்கின்ற என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில தீய சக்திகளை எல்லாம் நான் விரட்டி அடிக்கப் போகின்றேன். நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்று தெரிந்துவிட்ட பிறகு இவையெல்லாம் இனிமேல் உன் அருகில் வந்துவிடுமா? நிச்சயமாக இனி இது போன்ற சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் இருக்காது. இந்த கருப்பனை நம்பிவிட்ட நீ இனி வாழ்க்கையில் நல்லதை மட்டும்தான் காணப்போகின்றாய்.
நான் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் ஒரே நாளில் மாற்றி கொடுத்து விட முடியும். ஆனால் அப்படி நான் செய்துவிட்டேன் என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சுவாரஸ்யமான சில விஷயங்களை நீ உணராமல் போய்விடுவாய். எதிரிகளையும் துரோகிகளையும் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ காண வேண்டும். இவர்கள் எல்லாம் யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொள்ளவில்லை என்றால் ஒரு போலியான உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருப்பதையே உணராமல் போய்விடுவாய். எல்லாம் உண்மை என்று நம்பி கடைசியில் ஏமாந்து போய் நின்று கொண்டிருப்பாய். அப்பன் சொல்லும் பொழுது என் பிள்ளை நீ தட்டாமல் கேட்டுக்கொள். தவறான விஷயங்களுக்குள் ஒரு நாளும் சென்று மாட்டிக்கொள்ளாதே. தவறு என்று தெரிந்த பிறகும் சொல்கின்றவர்கள் நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், அதனால் செய்து விடுவோம் என்று எண்ணிக்கொண்டு அதன் பிறகு நீ கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்தால் உன்னை செய்யச் சொன்னவன் வேடிக்கை பார்த்து கொண்டு தள்ளி நிற்பான் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றால் அது தெய்வத்தினால் மட்டுமே சாத்தியம் என்பதனை புரிந்து கொள். எந்த மனிதனும் உன்னோடு இருந்து உனக்கு நல்லதை செய்ய போவது கிடையாது. அவனுக்கு அதை செய்வதனால் எந்த பலனும் இல்லை என்று நினைக்கின்றான். ஒருவன் நன்றாக இருப்பது அவன் மனதிற்கு நிம்மதியை கொடுப்பதில்லை. அதனால் என் பிள்ளையே, இந்த மனிதனை நம்புவதை விட்டுவிட்டு உன்னை தேடி வருகின்ற இந்த தெய்வத்தை நம்பி உன் வாழ்க்கையினுடைய எல்லா நல்ல விஷயங்களையும் நோக்கி நீ சென்று கொண்டே இரு. உனக்கு அடுத்த கட்டம் என்ற ஒன்று வருகிறது என்றால் அது இந்த கருப்பன் ஏற்படுத்தி கொடுப்பதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. நான் உன் மீது கண் வைத்து விட்டேன். இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் உன் அப்பன் நான் பொறுப்பு. என் தங்கமே, உனக்கு என்றுமே என்னுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்.